Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆண்களோட விந்தணுக்களை அதிகரித்து விரைவில் கருத்தரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ வீடியோ போட்டிருந்தாலும் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். பட் இதை வந்து நிறைய பேருக்கு தெரியாததுனால ஈஸியாக கிடைக்கக்கூடிய எந்த பொருளையுமே வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக நினச்சிடுறோம். இதனாலலாம் எந்த யூஸும் இல்லைப்பா, நம்ம தேடி போய் பெருசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் அது வந்து நமக்கு பலன் தரும் அப்படின்னு நம்மளையும் அறியாமையே நம்ம மனசில் ஒரு நம்பிக்கை எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி தான் நம்ம இப்போ நான் சொல்ல போகிற இந்த பொருளையும் நம்ம ரொம்ப ஈஸியாக நினச்சி நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுறோம். அதை ப்ராப்பராக பயன்படுத்துறது இல்லை. பட் ஆனால் அதை ப்ராப்பராக பயன்படுத்துறதன் மூலமாக நம்மளுக்கு பலன் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஆண்களோட விந்தணுவை அதிகரிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ டிப்ஸ் போட்டிருந்தாலும் இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட், அதாவது ஒரு பழம் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக, விலை மலிவாக எல்லா நேரங்கள்லையும் எல்லா காலங்கள்லையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பழம் தான். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு திராட்சை. அதாவது இந்த பிக்சரில் இருக்குது பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கருப்பு திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ரொம்ப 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 நல்லது. ஆண்களோட இனப்பெருக்க உறுப்பு மண்டலத்துக்கே இந்த கருப்பு திராட்சை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பட் ஆனால் நம்மள எத்தனை பேர் இந்த கருப்பு திராட்சையை வாங்கி சாப்பிட்றோம்? நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னாலே உடனே போய் நம்ம வேறு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது மருந்துகள் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா அப்படி தான் யோசிக்கிறோம். நம்ம கையிலேயே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எப்போவுமே மறந்துடுறோம். அதில் ஒன்று தான் இந்த கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த கருப்பு திராட்சையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான விட்டமின் சி, பொட்டாசியம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவனாய்ட்ஸ், அப்புறம் ஆர்ஜினைன், அதாவது ஆண்களோட விந்து எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கும் விந்துவோட வேகத்தை அதிகரிக்கிறதுக்கும் தேவைப்படக்கூடிய ஆர்ஜினைன் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் ரிசர்வெட்ரால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்சிடேட்டிவ், அதாவது பார்த்திங்கன்னா அந்த விந்தணுக்கள் வந்து ஒரு ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் ஆகாமல் தடுக்கிறது, பாதுகாக்கிறதுக்கு ஒரு காம்பவுண்ட் வந்து இதில் இருக்குது. அப்புறமா இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு நிறம் இருக்குது. அதை வந்து நம்ம ஃப்ளேவனாய்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் வந்து ஆண்களோட விந்தணுக்களை அதிகரிக்கிறதுக்கும் விந்தணுக்களோட வேகம் அதிகரிக்கிறதுக்கும் விந்தணுக்கள் வந்து எந்த விதமான டிஎன்ஏ டேமேஜ், அதாவது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற மரபணு கோளாறுகள் எதுவும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான விந்தணுக்கள் உருவாகிறதுக்கும் ஹெல்ப் ஆகுது. ஏன்னா அந்த விந்தணுக்களில் இந்த மாதிரி மரபணு கோளாறு இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு வந்து சரியாக வந்து குழந்தை ஃபார்ம் ஆகுறது இல்லை. அப்படியே ஃபார்ம் ஆனாலும் அது வந்து சீக்கிரமாகவே ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகிடுது. இல்லை ஃபார்ம் ஆனால் ஏதாவது உடல் குறைபாடுகளோட அப்புறம் மரபணு குறைபாட்டோட ஃபார்ம் ஆகுது. ஸோ இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னா இந்த கருப்பு திராட்சை வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஃப்ரூட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லி ஒரு 100 கிராம் கருப்பு திராட்சையை வந்து ஆண்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பட் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. பட் ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த உடல் குளிர்ச்சியும் வந்து ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகணும், விந்தணுக்கள் வந்து நல்லா உருவாகணும்னா அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வந்து உடல் சூடு வந்து இருக்கவே கூடாது. ஸோ அதனால இந்த கருப்பு திராட்சையை மிஸ் பண்ணிடாமல் எடுங்க. முக்கியமாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கருப்பு திராட்சையை மட்டும்தான் சாப்பிடணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பச்சை திராட்சையோ விதையில்லாத திராட்சைகளையோ சாப்பிடக்கூடாது. விதையுள்ள கருப்பு திராட்சையை மட்டும்தான் நீங்கள் வாங்கி சாப்பிடணும். பட் பெரும்பாலும் திராட்சை வந்து இந்த கொடியில் இருக்கிறதுனால அது மேலே கொஞ்சம் இந்த பூச்சி மருந்தெல்லாம் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா அலசி, இல்லை ஒரு உப்பு போட்ட தண்ணியில் நல்லா ஊற வச்சு அலசி நீங்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த கருப்பு திராட்சை வந்து ஆண்கள் வந்து ஒரு முக்கியமான பழமாக நினச்சி அதை ரெகுலராக எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.